இனிய தோழர்களே தோழியரே, நான் உங்கள் சிப்லாலேருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி நாம் நிறைய தோழிகள் கேட்டுக்கிட்ட மாதிரி இன்ஸ்கர்ட்டோட அகலம் எப்படி அதிகரிக்கிறது, உயரம் எப்படி அதிகரிக்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். இப்போ நம்ம உயரம் அதிகரிக்கணும், இடுப்போட அகலம் அதிகரிக்கணும். அதாவது இப்போ நம்ம நிறைய பேருக்கு பாவாடை கட்டும் பொழுது இந்த இடம் வந்து ரொம்பவே சேராமல் இங்கே தான் முடிச்சு போட வேண்டியிருக்கும். இந்த இடம் ஓப்பன் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஆனால் பாவாடை புதிதாக இருக்கும். அது மாதிரி இருக்கும்பொழுது அதை வீணடிக்க நம்ம விரும்ப மாட்டோம் இல்லையா? அதனால் அதை எப்படி பெருசு பண்ணுறதுனும், அதாவது அகலப்படுத்துறதும், அதுக்கு பிறகு உயரத்தை அதிகரிக்கிறதும் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த ஃபுல் இந்த பட்டியை அப்படியே பிரித்து தனியாக எடுக்கணும். தனியாக அதை முதல்ல எடுத்துருங்க. ஏன்னா நம்ம அந்த மாதிரியெல்லாம் பிரித்து எல்லாத்தையும் நம்ம சரிப்படுத்தினாதான் நம்மளால் உயரம் அதிகரிக்க முடியும். இப்போ உங்களுக்கு வந்து கீழே உயரம் அதிகரிக்க கொடுக்கலாம், ஆனால் நமக்கு அதே நிறத்தில் துணி தேவைப்படும். அதாவது ஒரு நிறம் வேறு ஒரு நிறமாக கொடுத்துட்டோம், அல்லது அதே நிறத்திலே கொடுத்தாலும் அது ஃபேட் ஆகும் பொழுது ஒரு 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 துணியோட வெரைட்டி ஒரு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? வித்தியாசம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இப்போ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நமக்கு ஒரே வேறு நிறமே கொடுத்தாலும் அது இடுப்பு கிட்ட நமக்கு இவ்வளோ லென்த்தில் போகும் பொழுது கட்டாயமாக அது வெளியே தெரியறதுக்கு வாய்ப்பே இருக்காது இல்லையா? அதனால தான் நம்ம மேல் நோக்கி செய்கிறோம். எது செய்கிறதா இருந்தாலும் நம்ம அந்த மறையிற இடங்கள்ல செய்கிறோம். கீழேன்னும் பொழுது கட்டாயமாக அந்த உயரம் பண்ணும் பொழுது இந்த இடத்துலேருந்து நீங்கள் இப்படி எக்ஸ்ட்ராவாக கொடுக்குறீங்க அப்படின்னு நினச்சாலும் அது அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காது. அதனால் இதுலேயே உங்களுக்கு எப்படி எளிய முறையில் நம்ம செய்யலாம் அப்படின்றத நான் சொல்லித்தரேன். முதல்ல இந்த பாகத்தை நம்ம தனியாக எடுத்துக்கணும். இப்போ நாம் இந்த ஜாயின் தையல்லாம் இருக்குது பாருங்கள், அதாவது ரெண்டு பீஸை ஒன்றா ஜாயின் பண்ணியிருக்காங்க இல்லையா? இந்த இடத்துல தான் நாம் அகலப்படுத்துறதுக்கான வேலையை நம்ம செய்ய போகிறோம். இப்போ அதுக்காக நீங்கள் இதே நிறத்தில் துணி கிடைச்சாலும் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக கொஞ்சம் வித்தியாசமான நிறத்தில் நான் போடுறேன். ஏன்னா அது போட்டாலும் நமக்கு வெளியே தெரிகிற பாகம் இல்லைன்றதுனால தைரியமாக போடலாம். உங்களுக்கு கிளாத் கிடைக்கல அப்படின்றதுக்காக தயங்க வேண்டாம். இப்போ உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணும், எத்தனை இன்ச் அகலம் வேணும், இப்போ அதிகபட்சம் நீங்கள் பத்து இன்ச்சு வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னும் பொழுது உங்களோட இந்த ஜாயிண்ட்டோட பாகங்களை பார்த்துக்கோங்க எத்தனை இருக்குன்னு சொல்லி.
நீங்கள் அதிகபட்சம் அஞ்சு கொடுக்கலாம். அஞ்சு கொடுத்தீங்கனாலே போதும். சில பாவாடைகள் வந்து ஆறு ஏழு எயிட் பார்ட் செவன் பார்ட் அப்படின்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லாமல் அதிகபட்சம் அஞ்சு, ஆனால் நாலும் கொடுத்துருந்தாங்கனாலும் நீங்கள் இப்போ ஒரு நாலு தான் இருக்குது, இதில் வந்து அஞ்சு இருக்குது. அஞ்சு இருந்தாலும் நீங்கள் தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. அதாவது இந்த அளவை அதிகப்படுத்தி வச்சுக்கோங்க, வேறு ஒன்றும் இல்லை. எந்த அளவுக்கு உங்களுக்கு இடுப்போட அகலம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு எட்டு இன்ச்சு அல்லது அதிகபட்சம் பத்து இன்ச்சு அளவுக்கு இந்த மாதிரி கிளாத்தை மடித்து போட்டிருக்கிற கிளாத்தை அப்படியே இந்த கார்னரில் இப்படி மடிச்சுக்கோங்க. இப்போ நம்ம நாலு தான் தரப்போகிறோம் அப்படின்னா நாலு வச்சுக்கோங்க. அல்லது அஞ்சு வேணும்னு சொல்லும் பொழுது அதுக்கேற்ற மாதிரி இன்னும் ஒரு பீஸையும் நீங்கள் ரெடி பண்ணணும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு நாலு பீஸ் வச்சு காட்டுறேன். இப்போ இந்த கார்னர் நீங்கள் எவ்வளோ இந்த உங்களுக்கு இந்த ஹையஸ்டான அளவு இங்கே குறைவாக இருக்குது இல்லையா, இதை தான் நீங்கள் மொத்த அளவாக நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ இது இந்த கார்னர் வரைக்கும் சரியாக எட்டு இருக்குது இல்லைங்களா, இந்த எட்டையே நீங்கள் எல்லா இடத்துலையும் எடுக்கணும், அவ்வளவுதான். இந்த லாஸ்ட்லேயும் அதே எட்டு தான் வரணும். சரியா? இப்போ இப்படி இருக்கும் பொழுது இந்த இடத்த கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னமும் ஒரு கிளாத் வேணும்னும் பொழுது அதையும் நீங்கள் இது மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இல்லை ஆறு வேணும் அப்படின்னு சொன்னாலும் இப்படி இதையே நீங்கள் இப்படி வச்சுட்டு இந்த கார்னரை கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆறு பீஸ் ஆகிடும். இது ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு இருக்கு இல்லைங்களா, இந்த டபுள் ஃபோல்டிங்கில் நம்ம போடுறது ஆறு பீஸாகவும் ஆகும். இப்படி நான் உங்களுக்கு ஆறு பீஸாகவும் கட் பண்ணி அதை காட்டுறேன். நம்ம போடுறது முக்கோண வடிவத்தில் போடுறோம், அவ்வளோவே தான். தெரியுதுங்களா? இப்போ இதை நம்ம போட்டிருக்கிறது முக்கோண வடிவம். லென்த் அதை கோன் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த கோன் மாதிரி இருக்கிற அமைப்பை தான் நம்ம இப்போ இடுப்பு கிட்ட கொடுத்து அகலப்படுத்த போகிறோம். எங்கெங்கே அந்த கிளாத்து ஜாயின் ஆகிருக்கோ அந்த இடத்தெல்லாம் நீங்கள் பிரித்து விட்டுக்கோங்க. ஒரு பத்து இன்ச்சு அகலத்துக்கு, பத்து இன்ச்சோட ஆழத்துக்கு பிரிச்சுக்கோங்க. ஏன்னா அது எட்டு இன்ச்சுக்கு உயரம் வச்சுருக்கோம்னா நீங்கள் அதை விடவுமே கொஞ்சம் கூடுதலாக ரெண்டு இன்ச்சை சேர்த்து வச்சு இந்த இடம் உயரத்தை பிரிச்சுக்கோங்க. அப்படியே இன்னும் கூட கூடுதலானா பயம் எல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம திரும்பவும் அதை வந்து தையல் போட்டு சரிப்படுத்த தான் போகிறோம். இப்போ இதை நான் ரெண்டு பாகமாக பிரிச்சுக்கிட்டேன் இந்த இடுப்பில் இருக்கிற கிளாத்தை.
இப்போ இந்த கோன் மாதிரி இருக்கிற கீழ்பாகம், கூர்மையாக இருக்கிற பாகத்தை கீழ் நோக்கி வைக்கிறேன். நமக்கு தேவை இடுப்போட அகலம் தான். இந்த இடத்துல அகலம் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இன்னமும் கூட இந்த இடத்த, இந்த கோன் மாதிரி வர்ற இடத்த இன்னமுமே அதிகப்படுத்தி ஆழத்தை இன்னும் அதிகமாக்கணும். இப்போ நம்ம எட்டு இன்ச்சு எடுத்திருக்கோம் இல்லையா இந்த லென்த்து, அந்த லென்த்தையே நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு அப்படின்னு எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சீட்டுக்கும் சேர்த்த மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா. இது வெறும் ஹிப்புக்கு தான் நான் பண்ணுறேன். ஆனால் சீட்டுக்கும் வேணும் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த லென்த்து உங்களுக்கு பத்தாது, கட்டாயமாக பதினஞ்சு இன்ச்சு தேவைப்படும். இது ஹிப்புக்கு மட்டுமே வைக்கிறேன். பெரும்பாலும் வந்து எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் அந்த ஹிப் கிட்ட மட்டும்தான் சிலருக்கு இந்த பாவாடைகள் ரொம்ப குறுகலாக இருக்கும். அகலமான பாகத்தை மேல் நோக்கி வைக்கிறேன். இந்த கிளாத்தை இழுக்க வேண்டாம், ஏன்னா இது வந்து கிராஸ் பீஸு. நம்ம வந்து நேராக கட் பண்ணல இல்லையா, நேராக கட் பண்ணினா தான் நேர் பீஸு. இது வந்து கிராஸாக நம்ம கட் பண்ணியிருக்கோம், அதனால் இது கிராஸ் பீஸ் தான். இப்போ அடுத்த பாகம், இந்த பாகத்தை எடுத்து இது மேலே வச்சு இந்த இடத்த நம்ம அப்படியே இப்போ கம்ப்ளீட் பண்ணுறதுனா நமக்கு பிடிச்சி தைக்க இடம் வேணுன்றதுனால தான் கொஞ்சம் அதிகமாக பிரித்தோம். இப்போ இந்த இடத்த இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு வரும்பொழுது அப்படியே இந்த இடத்த கம்ப்ளீட் பண்ணி ஸ்ட்ரைட்டாக தையலை ஜாயின் தையலாக முடிக்க போகிறோம். இப்போ இந்த இடம் மட்டும் நம்ம அங்கே ஜாயின் பண்ணினதுனால கொஞ்சம் முரண்பாடாக இருக்கும், அதனால் பரவாயில்லை. நீங்கள் அதுக்கு இந்த இதை சரியாக அனுசரித்து வச்சு அப்படியே முடிங்க. ஒரு தோழி அனுசரிச்சுன்ற வார்த்தை கூட ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க, ரொம்ப சந்தோஷங்க. எனக்கு இயல்பாக வந்துடுது அது மாதிரி பேசும்பொழுது. தமிழ் மேலே ரொம்ப பற்றுதல்ன்றதுனால பேசும்பொழுது ரொம்ப மிகையாக வந்துடுது வார்த்தைகள். இப்போ இதையே நீங்கள் ரெண்டு தையலாக போட்டுக்கோங்க, அது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்காக இப்போ புதுசாக ஜாயின் பண்ணுற எல்லாத்தையுமே நீங்கள் ரெட்டை ரெட்டை தையல் போட்டுக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ இதே மாதிரி நம்ம மற்ற இடங்களையெல்லாம் இதே மாதிரியே ஜாயின் பண்ணிவிட்டு ஹைட்டையும் பார்க்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு நல்ல இடுப்போட அகலத்தை அதிகப்படுத்திட்டோம். இதே மாதிரியே எல்லாத்தையுமே கோன்லாம் செட் பண்ணி அழகாக அகலப்படுத்திட்டோம் இல்லையா. இப்போ நான் வந்து நாலு தான் வச்சேன், ஏன்னா ரொம்பவே அதிகப்படியாக இருக்குன்னு ஒரு பீஸ் மட்டும் நான் நிறுத்திட்டேன். ஏன்னா ரொம்ப அதிகமாக ஆயிட்டாலும் நமக்கு இன்கன்வீனியண்ட்டாக இருக்கும் இல்லையா, அதுக்காக. இப்போ இதை வந்து உயரம் அதிகரிக்கணும். நீங்கள் இதை நம்ம பிரித்ததையே வச்சோம்னா கட்டாயம் வந்து உயரம் அதிகமாகாது.
அதே அளவில் தானே இருக்கும். இப்போ இது என்ன அளவு இருக்கோ உங்களுக்கு அதை விட ரெண்டு இன்ச் அல்லது மூணு இன்ச் உயரம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஏன்னா அதை விட வந்து ரொம்ப அதிகமாக இருக்காது, அதிகபட்சம் அஞ்சு இன்ச்சு அதிகமாக தேவைப்படலாம். இப்போ அதுக்கேற்ற மாதிரி இப்போ இந்த ஹிப்போட அளவு அதிகப்படுத்தின பிறகு இந்த துணி அதுக்கு காணாது இல்லையா? அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு கிளாத்து, நான் இதுவும் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலராக தான் வைக்கிறேன். உங்களுக்கு வந்து சுலபமாக புரியணும் இல்லையா, என்ன செய்கிறோம் அப்படின்றது புரியணுன்றதுக்காக. ஏன்னா இது வந்து கொஞ்சம் நுணுக்கமாக செய்ய வேண்டிய வேலை, அதனால தான். இப்போ இந்த அளவுக்கு நம்ம இந்த அகலத்தை எடுத்துக்கிறோம். இதையே வந்து நம்ம அப்படியே டபுளாக எடுக்கிறோம். அதாவது ஒரு பக்கத்துக்கு தானே கிடச்சிருக்கு, மறுபக்கத்துக்கும் சேர்ந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்படி எடுக்கும் பொழுது நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருந்ததுனாலுமே எடுத்துக்கோங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம தைக்க போகிற அந்த இது வந்து அந்த ஹைட்டை நம்ம உள் பக்கமாக தான் மடித்து தைக்க போகிறோம். இந்த ஒரு பாகம் கீழே வந்து நம்ம ஜாயின் பண்ணுற இடம் அந்த பிசுறு தெரியாத மாதிரிக்கு நம்ம கொஞ்சம் உருட்டி லுங்கி தையல் மாதிரி உருட்டி தைச்சிக்கலாம். சரியா? இப்போ உங்களுக்கு இது இருக்கிற அளவு நமக்கு தேவை அப்படின்னு சொல்கிறது ஒரு அஞ்சு இன்ச்சோ அல்லது நாலு இன்ச்சோ நமக்கு வேணும்னு நினைக்கிறோம். இப்போ நமக்கு இருந்த அளவு விடவுமே தேவை அப்படின்ற அதிகமான அளவை நம்ம இதில் அளந்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஏழே கால் இன்ச்சு கிட்டக்க ஏழரை கிட்டக்க இருக்குது இல்லைங்களா? நம்ம வந்து மடிக்க போகிற ஒரு போர்ஷன் அப்படின்றதையும் நம்ம கணக்கு பண்ணிட்டோம்னா நமக்கு அஞ்சு இன்ச்சு தாராளமாகவே வரும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் துணி எடுத்துக்கணும். இப்போ இந்த கரை இருக்கு இல்லைங்களா, துணியோட கரை, அந்த கரையோட வாகுலேயே நம்ம வெட்டும் பொழுது நேர் பீஸாக கிடைக்கும். கரையிலேயே கட் பண்ணினோம்னா கிராஸ் பீஸாக ஆகிடும். அதனால் இந்த மாதிரி துணியெல்லாம், அதாவது இந்த டூ பை டூ அந்த மாதிரி துணியெல்லாம் வெட்டும் பொழுது தைரியமாக கரையோட அந்த ஓரத்தில் இருக்கிற பீஸை வெட்டினீங்கன்னா நேராக கிடைக்கும் அப்படின்றதும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை ஜாயின் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கிட்டு மிச்சத்தை நம்ம தைச்சி முடித்த பிறகு கூட கட் பண்ணி போட்டுடலாம். இப்போ நம்ம லுங்கி தையல் மாதிரியே இதையும் போட்டுக்குவோம். இது வந்து போடணும்னு இல்லை, இருந்தாலும் நான் இதையும் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ரெண்டு கிளாத்தையும் ஒன்றா வச்சுட்டு இப்படி மடிச்சுக்கோங்க. மடித்து நம்ம மடித்த அந்த ஃபோல்டிங் இந்த ஓரத்தில் வரணும். இந்த ஓரம் இல்லை, நம்ம மடித்த அந்த துணியோட நுனியில் தையல் போடுங்க. இப்போ இதை அப்படியே நம்ம மடிக்கிறோம். இந்த பிசுறு இருக்கு இல்லைங்களா, அந்த பிசுறு உள்நோக்கி வச்சுட்டு பிசுறு வெளியே தெரியாமல் இருக்கும். இதை தான் நம்ம லுங்கிலையும் போடக்கூடிய தையல்.
இப்போ இதில் நம்ம ஜாயின் பண்ணலாம். நீங்கள் இது வந்து உள்ளே வெளியே அப்படின்றத பார்த்து சரியாக வைங்க. உங்களுக்கு இந்த டபுள் தையல் வெளியே வேணும்னாலும் வைக்கலாம், ஒரு தையல் தான் வெளியே வேணும்னாலும் வைக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா பிசுறு தெரியாமல் இருக்குது, அவ்வளவுதான் முக்கியம். இந்த ஓரத்தை நான் மடித்து தைச்சிக்கிறேன். இதை இப்படி தைக்கும் பொழுது நம்ம அதே அந்த லுங்கி தையலோட இதுதான் இங்கேயும் பண்ணுறோம். அதாவது இந்த பாவாடையோட மேல் பாகத்தில் நம்ம புதுசாக சேர்க்க போகிற துணியை இதில் வைக்கிற இந்த ஓரத்தில் வச்சுட்டு இதை அதே மாதிரி இந்த ரெட்டை துணியையும் ரெட்டையாகவே அப்படியே மடிச்சுக்கிறேன். மடித்து இந்த பிசுறு மேலேயே நம்ம தையல் போடுறோம். இது வந்து கிராஸ் பீஸுங்கிறதால நீங்கள் ரொம்ப இழுத்தெல்லாம் தைக்க வேண்டாம். இப்போ புதுசாக நம்ம ஜாயின் பண்ணினது கிராஸில் வெட்டினோம் இல்லையா, அது கிராஸ் பீஸ் தான். அதனால் நீங்கள் ரொம்ப இழுக்காமல், நீங்கள் எவ்வளோ இழுத்தாலும் அது நல்லாவே இப்படி வரும். அப்படி வர வேண்டாம். நீங்கள் கொஞ்சம் அதை அப்படியே லூஸ் விட்டு தைங்க. இப்போ இந்த இடத்துல முடியுது இல்லைங்களா, நான் முடியறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் எடுத்துட்டாங்க. ஏன்னா இந்த இடத்த நம்ம மடித்து தைச்சிட்டு அதுக்கு பிறகு திரும்ப ஜாயின் பண்ணலாம். இது வந்து கிராஸுங்கிறதால, இந்த இடம் கிராஸாக இருக்கிறதால நம்ம முன்னமே அளந்தோம்னா முன்ன பின்ன இருக்கும் அளவு. அதனால தான் நான் இதை தைச்சி முடித்து இந்த முடிக்கிற தருவாயில் அந்த மாதிரி கட் பண்ணி செய்கிறேன். முன்னமே நம்ம கட் பண்ணியிருக்கலாம்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம கொடுத்த பீஸ் வந்து கிராஸு, அது நம்ம தெரியாமல் இழுத்து வச்சுட்டோம்னா இந்த பீஸ் வந்து உங்களுக்கு பத்தாமல் போயிடும். அதனால தான் நம்ம நுனி வரைக்கும் தைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை செய்கிறோம். இப்போ இந்த பிசுறு இருக்குது இல்லைங்களா, இந்த பிசுரை அப்படியே நம்ம படித்தையல் போடுறோம். இந்த நம்ம தெரிகிற இந்த பிசுறு பாகம் உள்ளே வர மாதிரி வச்சுட்டு அப்படியே அதை மடித்து ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ உங்களுக்கு இந்த ஹைட்டுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பெரிய கிளாத் வைக்கிறோம். உங்களுக்கு வந்து ஹைட்டு சரியாக இருக்குது, வெறும் அகலம் மட்டும்தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்ம இதுலேருந்து பிரித்து எடுத்தோம் இல்லையா, அந்த கிளாத்தையே வைக்கலாம். ஆனால் இடுப்போட அந்த சுற்றளவு உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக துணி தேவைப்படும். அதுக்கு மட்டும் வேறு ஏதாவது துணியை நீங்கள் அட்டாச் பண்ணி அதையே நீங்கள் வச்சிடலாம். உயரம் இது கூடவே சேர்த்து சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக நான் ஒரே வீடியோவாக இதில் உங்களுக்கு உயரத்தையும் சேர்த்து சொல்கிறேன். இப்போ இது நம்ம முடிச்சாச்சு. இந்த இடத்துல இப்போ நம்ம பாவாடை நாடாக கோர்த்து நுனியை நம்ம மடித்து தைச்சிடலாம். பாவாடை நாடா வந்து இந்த சுற்றளவுக்கு சரியான போதுமான அளவாக இருக்கான்னு முதல்ல ஒரு முறை பார்த்துக்கோங்க. அதில் இருக்கிறதே வச்சிங்கன்னா உங்களுக்கு இது பார்த்திங்கன்னா உள்ளே போயிடுது பார்த்திங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு பத்தாமல் போயிட போகுது. அதனால் நீங்கள் பிற்பாடு கோக்கிறதா இருந்தாலும் கூட முன்னாடியே நீங்கள் இதை பற்றி கொஞ்சம் சரி பார்த்துட்டு செய்யுங்க. இப்போ நம்ம அந்த உயரத்துக்கு அந்த சுற்றளவுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற நாடாவிலேயே நீங்கள் போடுறதா இருந்தாலும் போடுங்க, அல்லது வேறு போடணும் அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் புதுசாக லென்த்தாக போடணும்னாலும் போடுங்க. சும்மா இது எளிய முறையில் நம்ம பாவாடை நாடாவை அதிகப்படுத்தலாம். இப்போ அந்த நம்ம ஜாயின் பண்ணினதை இப்படி வச்சுட்டு இந்த இடத்த இப்படி மடித்து தைக்க போகிறேன், அவ்வளோதான். இந்த நுனி வந்து அவ்வளோ இதுவாக தெரியாது, அதனால் நான் அப்படியே இதை உள்ளே மடித்து தைக்காமல் அப்படியே வச்சுட்டேன். இப்போ நம்ம இந்த இடத்துலேருந்து ஜாயின் பண்ண ஆரம்பிக்கிறோம். பாவாடை நாடாவை நான் பிற்பாடு கோர்க்காமல் முன்னாடியே அதிலே வச்சு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு தைச்சிருவேன். ஆனால் தைக்கும் பொழுது நாடாவில் நம்மளோட தையல் விழக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி பார்த்து இந்த பக்கம் தள்ளி வச்சுக்கிட்டே இந்த இந்த இடத்துல நா நாடா தட்டுப்படலைன்றதை உறுதிப்படுத்திக்கிட்டே தைங்க. பாவாடையோட சுற்றளவில் பார்த்தோம்னா நமக்கு இங்கே சென்டராக வருது. இந்த நாடாவை இணைச்சி நான் ஒரு ரஃப் தையல் போடுவேன் இல்லையா, அதை இதிலே போட்டுருவேன். அப்போ நம்ம பாவாடை நாடா வந்து முக்கியமான நேரங்களில் அவசரத்தில் தான் நாடா உள்ளேருந்து வெளியே வந்துடும். அந்த நேரம் நமக்கு கோர்க்க சிரமமாக இருக்கும் இல்லையா, அதனால் இப்படி போட்டுட்டோம்னா கட்டாயம் அந்த நாடா நகராது. நுனியில் எங்கேயும் போடாதீங்க, சென்டர் பார்த்து போடுங்க. அப்போ தான் ரெண்டு பக்கமும் நம்மளால் சுருக்கம் வச்சு பாவாடையை கட்ட முடியும். எங்கேயும் நாடா மாட்டலை. இப்போ இந்த ஓப்பன் வந்து உங்களுக்கு ரொம்பவே அதிகமாகிட்ருக்கும். சைடு ஓப்பன் இந்த பக்கம் ரொம்ப அதிகமாகிட்ருக்கும் நம்ம ஜாயின் பண்ணினதுனால. இப்போ இந்த இடத்த நம்ம இங்கே கொஞ்சமாக ஒரு நாலு இன்ச்சு அல்லது அஞ்சு இன்ச்சு அளவுக்கு இந்த லென்த்து உயரம் வச்சுட்டு இதோட நம்ம அந்த ஓப்பனை க்ளோஸ் பண்ணிடலாம்.
இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உயரம் செஞ்சிட்டோம். முக்கியமாக வந்து திருமணத்தின் போது இருக்கிற நம்ம இடை சுற்றளவு கண்டிப்பாக வந்து மாதமாகும் பொழுது ரொம்பவே அதிகரிச்சிரும் இல்லைங்களா? அப்போ வந்து கட்டாயமாக நம்ம புதுசாக எடுத்த அத்தனை பாவாடையுமே இடுப்பு கொள்ளாமல் இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம அதுக்காக ஃப்ரீ சைஸ் பாவாடை அப்படிலாம் எடுப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரிலாம் எடுக்க வேண்டாம். நம்ம இருக்கிற பாவாடைகளை, ஏன்னா நம்ம அதுக்கப்புறமா அந்த பாவாடைகளை கட்டவே முடியாமல் கூட ஆகிடும், மக்கி போயிடலாம். அந்த மாதிரி நிறைய அது வந்து வீணா வீணாவே போயிடும் இல்லைங்களா? அதுக்காக நம்ம இந்த வழிமுறையை கையாண்டோம்னா ரொம்பவே எளிதாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன் மாதிரியும் உங்களுக்கு தெரியும். இது வந்து அந்த அளவுக்கு வெளியே தெரிகிற பாகம் இல்லை இல்லைங்களா? ரொம்பவே சீட்டோட அளவு தேவைன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் இந்த கோன் வெட்டுறது ஃபிஃப்டீன் இன்ச்சோட லென்த்துக்கு, இந்த நடு லென்த்து நீங்கள் ஃபிஃப்டீன் இன்ச்சு பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு சீட்டோட அளவுக்கும் சரியாக வரும். ஓகேவா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க, ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் அழுத்துனீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்கும். மிக்க நன்றி, வணக்கம்.